ஆண்டவருடைய பிள்ளைகளை, சோர்வு அப்படின்றது, பலவீனம் அப்படின்றது உங்களுடைய உடம்புல இல்லை. எனக்கு தெரியும், எனக்கு அப்படிதான், எனக்கு ஆண்டவர் அப்படிதான் பேசுறாரு. உங்க உடம்புல இல்லை, உங்க உடம்புல இல்லை, உங்க மனசுல நீங்க நிறைய பேர் சப்பானிகளா கிடக்குறீங்க. உங்க மனசு அளவுல நிறைய பேர் மொடமா கிடக்குறீங்க. ஆனா ஆண்டவர் உங்க மேல பெரிய பாசம் வச்சு கர்த்தர் உங்களை தட்டி எழுப்ப விரும்புறாரு. இந்த சூழ்நிலையை பார்த்து நீ மொடமாகாத, மொடமாகாத, இங்க செய். நான் சொல்றேன், அங்க செய்ய வேண்டியதை இங்க செய்யுங்க. ஹல்லேலூயா. இந்த இடத்துல நான் செய்வேன்னு பொருத்தனை எடுத்தீங்களா, இதுல செய்யுங்க நீங்க. அப்ப இந்த காரியம் சரியில்லைன்னா செய்ய மாட்டீங்களா? அப்ப அவ்வளவுதான் ஆண்டவருடைய பிள்ளைகளா? ஆண்டவருடைய பிள்ளைங்க கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிற விஷனை இங்கேயும் செய்யணும், எங்கேயும் செய்யணும். கர்த்தர் எந்த இடத்துல வச்சிருக்கிறாரோ அங்க. என்ன நேசிக்காத கணவனுக்கு நான் என்ன செய்வது? நேசிச்சாலும் செய்யணும். அதுதான் உடன்படிக்கை. ஹல்லேலூயா. உடன்படிக்கை எப்படி பண்றோம்? சர்ச்சில் போய் திருமண உடன்படிக்கை எப்படி பண்றோம்? வாழ்விலும் சுகத்திலும் உயர்விலும் அப்படின்னு நான் சொல்றோம். வாழ்விலும் தாழ்விலும் துக்கத்திலும் கேட்கல. நீங்க என்னமோ வந்து உங்க ஐயர்கிட்ட இல்லைன்னா உங்க பாஸ்டர்கிட்ட நீங்க இப்படி சொல்லிட்டு வந்திருப்பீங்க போல, உயர்விலும் மட்டும் வெற்றி அப்படிதான். நீங்க நீங்க பேசுறதை பார்த்தா அப்படிதான் தோணுது. நீங்க அப்படி இல்ல. நம்ம என்ன, நம்ம எடுத்த தீர்மானமே என்ன அப்படின்னா, உயர்விலும் தாழ்விலும் துக்கத்திலும் சந்தோஷத்திலும் மரணம் பிரிக்கும் வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா, பிறர் முகம் பாராமல் உமக்கே நான் உமக்கு உனக்கே நான் மனைவி கணவனா இருப்பேன், உமக்கே நான் மனைவியா இருப்பேன். அப்படித்தானே வாக்கு கொடுத்தோம். அப்ப என்ன, இவர் என்ன மாறின உடனே நீங்க என்ன இன்னைக்கு சமைக்க மாட்டேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய தப்பு? ஹலோ, நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்றது எப்படி தப்பு? பிரியாணி பண்ணணும்னு ஒரு பெரிய பிளானை திட்டம் போட்டு ரொம்ப அதுக்காக எல்லாம் வாங்கி வச்சு ஆயத்தப்படுத்தி அவர் வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்ன உடனே ஒன்றும் வேண்டாம், கடை பிரியாணி கேட்குதான், பிரியாணி எதுவுமே தேவையில்லை, வச்சிரு, எர்றா கஞ்சி, எர்றா அந்த ரசம். அப்படி உங்க பிளானை சேஞ்ச் பண்ணா, இது நான் சொல்றேன், ஒரு ஒரு இதுக்கு சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. நமக்கு சூழ்நிலை சரியாகலன்னு உடனே நம்ம நினைச்சு வச்சிருந்ததை நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம், செய்ய மாட்டேங்கிறோம். இது ராங், இதுதான் முடம், இதுதான் பிசாசனுடைய பெரிய தந்திரம். எனக்குள்ள இருக்கிற தரிசனம், எனக்குள்ள பண்ணின கமிட்மெண்ட், எனக்கு சூழ்நிலை எப்படி இருக்கோ இல்லையோ நிறைவேற்றுகிறது தான் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய அழகு. அதுதான் நீங்க, அதுதான் ஆண்டவருடைய பிள்ளை.